Hello everyone, welcome to Anbu Unfiltered. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நியூஸில் பார்த்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன், அதாவது அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர் வந்து இப்போது டிவிகேக்கு வந்து ஜாயின் பண்ண போறாரு அஃபிஷியலாக அப்படின்ற மாதிரி. ஈவன் இன்னைக்கு அவர்கிட்ட வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் கேட்கும்போது கூட அவர் வந்து அதை டினை பண்ணல. ஜஸ்ட்டு நான் இந்த மாதிரி இவ்வளோ இந்த கட்சிக்காக போராடி இருக்கேன், பாடுபட்டிருக்கேன், அது என்னை தூக்குனது வந்து ஒரு உறுப்பினராக கூட இல்லைன்ற மாதிரி தூக்குனது வந்து கஷ்டமா இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. வேற எதுவுமே சொல்லலை. ஸோ அஃபிஷியலாக யாருமே டினை பண்ணல. இந்த பக்கம் டிவிகே சைட்ல இருந்தும் சரி, இந்த பக்கம் செங்கோட்டையன் சைட்ல இருந்துமே சரி, யாருமே டினை பண்ணல. ஸோ இது எந்த விதத்துல இம்பேக்ட் பண்ணும், யாருக்கு பாசிட்டிவ் யாருக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா, அஃப்கோர்ஸ் டிவிகேக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் கிடைக்கிறாரு. நம்ம ஆல்ரெடி இருக்க உறுப்பினர்லாம் பார்த்தோம்னா, இல்லை ஹை லெவலில் இருக்கவங்கலாம் பார்த்தோம்னா, கம்பேரிட்டிவ்லி இவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு. இவர் ஆக்சுவலி செங்கோட்டையன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அரசியலில் இருக்கார். எம்ஜிஆர் கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போதே செங்கோட்டையன் வந்து அவருடைய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா கிட்ட போனதுக்கப்புறம், திரும்ப ஜெயலலிதா அம்மா கிட்ட வந்ததுக்கப்புறம், தென் ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்து ஓபிஎஸ் கிட்ட போகும்போது, தென் சசிகலா கிட்ட போகும்போது, ஈவன் ஆஃப்டர் சசிகலா இபிஎஸ் கிட்ட போகும்போது, ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு விசுவாசமா வந்து அவருடைய பொலிட்டிக்கல் ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணி இருந்திருக்காரு. ஆக்சுவலி இப்படிதான் அவங்கள சொல்லுவாங்க. செங்கோட்டையன்னு சொன்னாவே பெரிய அதிமுக விசுவாசி, யாரெல்லாம் தலைமை பொறுப்புல இருக்காங்களோ அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பாரு, கூடயே இருப்பாரு அப்படின்றதான் அவருடைய ஒரு ஐடென்டிட்டி மாதிரியே இருக்கு. இப்போ இவர் வந்து டிவிகேக்கு போறாருன்றதே ஒரு பெரிய ஷாக். இப்போ ரீசெண்டாக நடந்த பிரச்சனை, கெடு விதிச்சது, இந்த மாதிரி ஒருங்கிணைக்கணும், அதிமுக பிரிஞ்சு போனதெல்லாம் ஒருங்கிணைக்கணுன்றதுக்கப்புறம் கெடு விதிச்சதுக்கப்புறம் அண்ட் அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்குனதுக்கப்புறம் எல்லாரோட கெஸ்ஸும் எப்படி இருந்துச்சுன்னா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அண்ட் செங்கோட்டையன் மூணு பேர் சேர்ந்து ஏதோ ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சு, இல்லைன்னா மூணு பேர் சேர்ந்து பிஜேபி கூட ஜாயின் பண்ணி அண்ட் அது ஒரு அலையன்ஸாக ஏடிஎம்கே கூடயும் ஜாயின் பண்ணி ஒரு ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு அப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தோம். பட் செங்கோட்டையன் வந்து இது அரசியல் வட்டாரத்தில் வந்து இது ரொம்ப ஷாக்கிங். ஏன்னா அவர் வந்து he is known for loyalty from எம்ஜிஆர்லேருந்து இப்போ இருக்க இபிஎஸ் வரையவே அவங்க யார் தலைமை பொறுப்பில் இருந்தாங்களோ, அவங்க எல்லாருமே தலைமை பொறுப்பில் இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட்டிவாக ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரியே இருந்துகிட்டே வந்தார். ஈவன் நான் நிறைய இடத்துல வந்து எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அண்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு டைம்லலாம் வந்து ஜெயலலிதா மேம் வந்து செங்கோட்டையனை கொஞ்சம் ஓரம் கட்டும் போதோ இல்லை மினிஸ்டர்லேருந்து பதவி எடுக்கும் போதோ அப்போல்லாம் கூட இந்த மாதிரி எந்த ஒரு சலனமும் பண்ணல, சப்போர்ட்டிவாகவே இருந்தார். அண்ட் இவருக்கு வந்து கொங்கு பெல்ட்ல கொஞ்சம் நல்ல நேமும் இருக்கு. இவர் போறதுனால யாருக்கு பெனிஃபிட்னா, அஃப்கோர்ஸ் டிவிகேக்கு பெனிஃபிட். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்க ஒரு களப்பணினா என்ன, இறங்கி கீழ் லெவலில் வேலை செய்யறதுனா என்ன அப்படின்னு ரொம்ப வருஷமா பார்த்த ஒருத்தர் வந்து கட்சியில் ஜாயின் பண்றாரு. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ யாருக்கு இம்பேக்ட் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் ஏடிஎம்கேக்கு தான் இம்பேக்ட், ஏன்னா அங்கேருந்து தான் வெளியே வராரு. பட் அவர் உறுப்பினர்களும் தூக்கும்போது கூட யாரும் அவருக்கு சப்போர்ட்டிவாக வந்து கட்சியில் இருக்கவங்க வந்து பெருசாக வாய்ஸ் அவுட் பண்ணல. யாரும் வந்து ஏன் தூ ஏன் கட்சியிலேருந்து நீக்கணும் அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் யாருமே பண்ணல. ஸோ கட்சியிலேருந்து தூக்கும்போது இருந்த இம்பேக்டை விட இப்போ டிவிகே கூட ஜாயின் பண்ணும்போது இம்பேக்ட் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதாவது பாதிப்பு லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏடிஎம்கேக்கு அப்படின்னு தோணுது. ஏன்னா அவருக்கு கொங்கு பெல்ட்ல நல்ல நேம் இருக்கு. லோ லெவல் லீடர்ஷிப்ல இருக்கவங்கெல்லாம் வந்து கொங்கு பெல்ட்ல அவரை ரொம்ப மதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யாராவது வந்து இவங்க இவங்க பண்றது இபிஎஸ் அண்ட் டீம் பண்றது வந்து பிடிக்காம இல்லை அதிருப்தியில இருந்தாங்க அப்படின்னா டிவிகே பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் லோ லெவல்ல வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சர்ப்ரைசிங் ஃபேக்டர் என்னன்னா, விஜய் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஒருத்தரை பிக் பண்ணி கட்சியில சேர்த்துக்கிறது இல்லை. நம்ம இப்போ பார்த்த வரைய இல்லை சோஷியல் மீடியாவில் பார்த்த வரைய நியூஸ்ல பார்த்த வரைய நிறைய பேர் நிறைய சின்ன சின்ன கட்சிகளை வந்து அப்ரோச் பண்ணாலும் இவர் வந்து மீட் பண்ணவே ரெடியா இல்லைன்ற பாயிண்ட்ல தான் இருக்காங்க. அவரை வந்து அப்ரோச்சபிளாவே இல்லை, அவரை பார்க்கவே முடியலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் தான் நிறைய இருக்கு. ஏன்னா அவர் ரொம்ப சூஸியா ரொம்ப செலக்டிவான பர்சன் மட்டும்தான் வந்து அவர் பிக் பண்றாரு அவருடைய டிவிகேல ஜாயின் பண்றதுக்கு. ஸோ செங்கோட்டையன் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். பட் இது செங்கோட்டையனுக்கு எவ்வளோ பாசிட்டிவா முடியும் அப்படின்றது பார்த்தோம்னா, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு கட்சியில ஒரு பெரிய போஸ்டிங்கோ இல்லை இல்லை எலெக்ஷனை வந்து ரொம்ப எலெக்ஷன்ல ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு கட்சி டிவிக்கே அதை அதில் போய் ஒரு நல்ல போஸ்டிங் வாங்கிட்டு ஒர்க் பண்றது வந்து ஒரு விதத்துல பாசிட்டிவ். ஏன்னா ஏடிஎம்கேலேருந்து தூக்கினதுக்கு அப்புறம் அவருடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி வந்து ஒரு கொஷின் மார்க் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து மேபி ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு அவருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். For more updates please do subscribe.